தமிழகத்தின் மொத்த வாக்காளர்களில் பதினாறு சதவீதம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாவட்டத்தில் மூன்று வாக்காளர்களில் ஒருவர் நீக்கப்பட்டுள்ளார். ஆண்களை காட்டிலும் பத்து லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண் வாக்காளர்கள் கூடுதலாக உள்ளனர். தீர்மானிக்கிற சக்தியாக பெண்கள் எழுச்சி பெற்றுள்ளனர்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. எஸ் ஐ ஆர் என்கிற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு பிந்தைய வரைவு வாக்காளர் பட்டியலை நேற்று, அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தலைமைச் செயலகத்தில் வெளியிட்டார். தற்போதைய புதிய வரைவு வாக்காளர் பட்டியலின்படி தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது தமிழகத்தின் மொத்த வாக்காளர்களில் பதினாறு சதவீதம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். அதில் அதிகபட்சமாக சென்னை மாவட்டத்தில் மட்டும் பதினான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி பதினெட்டு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது முப்பத்தைந்து சதவீதம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். வேறு விதத்தில் சொல்வதென்றால் சென்னை மாவட்டத்தில் மூன்று வாக்காளர்களில் ஒருவர் நீக்கப்பட்டுள்ளார். முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி பன்னிரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். உதயநிதி ஸ்டாலினின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஓரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளில் அதிகபட்சமாக வேளச்சேரியில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். குறைந்தபட்சமாக ராயபுரம் தொகுதியில் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பதினோரு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் எடப்பாடி தொகுதியில் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாவட்டத்துக்கு அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏழு லட்சத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒரு பேரும், அதற்கடுத்து கோவை மாவட்டத்தில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு பேரும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆறு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேரும் நீக்கப்பட்டுள்ளனர். அரியலூர் மாவட்டத்தில் தான் மிக குறைவாக இருபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். எஸ் ஐ ஆருக்கு முன்பு தமிழகத்தில் இருந்த வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம். எஸ் ஐ ஆருக்கு பின் தற்போதுள்ள வாக்காளர்கள் எண்ணிக்கை ஐந்து கோடியே நாற்பத்தி மூணு லட்சம். இவர்களில் ஆண்கள் இரண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் பேர், பெண்கள் இரண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் பேர்.
Five crore forty-three lakhs seventy-six thousand seven fifty-five electors. In that, uh, women are two crore seventy-seven lakhs six thousand three thirty-two.
Men are two crore sixty-six lakh sixty-three thousand two hundred thirty-three.
ஆண்களை காட்டிலும் பத்து லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பெண் வாக்காளர்கள் கூடுதலாக உள்ளனர். தீர்மானிக்கிற சக்தியாக பெண்கள் எழுச்சி பெற்று உள்ளனர். நீக்கப்பட்டவர்கள் குறித்த பிரேக்கப்பை தேர்தல் ஆணையம் தெளிவாக கொடுத்திருக்கிறது. அது என்ன என்பதை பார்த்து விடலாம். தமிழகத்திலிருந்து இடம்பெயர்ந்த பிறகும் தமிழக வாக்காளர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருந்த அறுபத்தி ஆறு லட்சத்தி
நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓரு பேர்.
நீக்கப்பட்டுள்ளனர். இறந்த பிறகும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் நீக்கப்பட்டுள்ளனர். ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இடம்பெற்றிருந்த வாக்காளர்கள்
மூணு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு பேர்.
நீக்கப்பட்டுள்ளனர். ஆக நீக்கப்பட்ட வாக்காளர்களின் மொத்த எண்ணிக்கை தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஓரு பேர்.
இறந்தவர்கள் எண்ணிக்கை twenty-six lakhs ninety-four thousand six hundred seventy-two. Shifted absentee voters sixty-six lakhs forty-four thousand eight hundred eighty-one.
வரைவு வாக்காளர் பட்டியலில் விட்டு போயிருக்கக்கூடிய வாக்காளர்கள் தங்கள் பெயரை மீண்டும் சேர்க்க படிவம் ஆறை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம். முந்தைய வாக்காளர் பட்டியலிருந்து பெயர்களை நீக்க படிவம் ஏழு, முகவரி மாற்றம் செய்ய ஃபார்ம் நம்பர் எயிட்டை பயன்படுத்த வேண்டும்.
நமக்கு தொடர்ந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் ஆரம்பிச்சிச்சு. அதில் நம்ம யார் அவங்க பேர் கண்டுபிடிக்க முடியல, இல்லைன்னா புதுசு வந்திருக்காங்க, அவங்க ஃபார்ம் சிக்ஸ்ல இன்க்ளூஷனுக்காக, ஃபார்ம் செவன் ஏதோ கிளைம் அண்ட் அப்ஜெக்ஷன் இருக்கு, form eight for change in address, இதெல்லாம் அவங்க பிஎல்ஓ இல்லைன்னா இஆர்ஓ இல்லைன்னா ஆன்லைன் வழங்கலாம்.
இன்று முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை வாக்குச்சாவடி வாரியாக நடைபெறும் சிறப்பு முகாம்களில் உரிய படிவத்தை பெற்று விண்ணப்பிக்கலாம்.
அது போக நம்ம ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடப்போம். ஒரு டூ வீக்கெண்ட் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடக்க போறோம். அதுல கூட அவங்க வழங்கலாம்.
இந்த வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு பேசிய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம், ஆனால் அப்படி நீக்கப்பட்டதுல ஒரு வாக்காளர் கூட தகுதியான காரணமின்றி நீக்கப்படவில்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க.
Not one name can be dropped without following the due procedure, right? E R O has to follow the due procedure and not one name can be just arbitrarily dropped. I hope I have made myself clear.
என்ன இதனுடைய பொருள்? நீக்கப்பட்டவர்கள் தொடர்பா ஏதேனும் ஆட்சேபனை வேண்டுமென்றே நீக்கி விட்டார்கள் அப்படின்னு எதிர்கட்சிகள் ஏதாவது சொன்னால் சொன்னதை தகுதியான காரணங்களோடு நிரூபிக்கணும்னு அர்த்தம். இதற்கிடையில் எஸ் ஐ ஆர் அடிப்படையில் அமைந்திருக்கும் வரைவு வாக்காளர் பட்டியல் குறித்து அதிமுக பொதுச் செயலரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம்.
தமிழ்நாட்டில் எஸ் ஐ ஆர் கணக்கீட்டு பணிகள் முடிவுற்று தற்போது வரைவு வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் தொண்ணூறு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இவற்றில் பெரும்பாலான போலி வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. அதிமுக ஆரம்பம் முதலே எதற்கு இந்த எஸ் ஐ ஆர் தேவை என்று கூறிய காரணத்தை மெய்ப்பிக்கும் விதத்தில் இந்த வாக்காளர் பட்டியல் உள்ளது. எந்த போலி வாக்குகளை வைத்து மக்களாட்சி விழுமியங்களை வளைத்து ஆட்சியை பிடிக்க திமுக நினைத்ததோ அந்த கனவு மண்ணோடு மண்ணாக போன ஆத்திரத்தில் பதற்றத்தில் பல்வேறு புலம்பல் நாடகங்களை அரங்கேற்ற தயாராகி வருகிறது திமுக. அன்பார்ந்த வாக்காளர்களே, வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்களின் பெயர் விடுபட்டிருந்தால் பதற்றப்பட வேண்டாம். புதிய வாக்காளராக தங்களை இணைத்துக் கொள்ள தேர்தல் ஆணையத்தின் படிவம் ஆறு அல்லது தாங்கள் இடம் மாறி இருந்து அதனால் வாக்கு நீக்கப்பட்டிருப்பின் படிவம் எட்டை நிரப்பி தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ள அடையாள அட்டைகளுள் ஒன்றை சேர்த்து சமர்ப்பித்தால் தங்களின் பெயர் நிச்சயமாக இணைக்கப்படும். அதற்கு உங்களுக்கு அதிமுக முகவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். முதல்வரும் அவர் தலைமையிலான திமுகவும் பல்வேறு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு தங்கள் வாக்கு பறிபோனது போல சித்தரிக்க பார்ப்பார்கள். அவர்களின் சரிவலையில் எவரும் விழ வேண்டாம். என் உயிருக்கும் உயிரான கழக உடன்பிறப்புகளே, எஸ் ஐ ஆர் கணக்கீட்டு பணிகளில் மிகுந்த கவனத்தோடு செயல்பட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளும் பாராட்டுகளும். ஆனால் இப்போதுதான் நமக்கு மிக முக்கியமான வேலை இருக்கிறது. ஒவ்வொரு பூத் வாரியாக பழைய வாக்காளர் பட்டியலோடு வரைவு வாக்காளர் பட்டியலை ஒப்பிட்டு வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்கள் சரியான காரணத்துக்காக, அதாவது இடமாற்றம், அதே போல இரட்டை வாக்கு, இந்த காரணங்களுக்காக நீக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும். சரியான காரணமின்றி வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அவர்களின் இல்லத்துக்கே சென்று அவர்களுக்கு படிவம் ஆறு, படிவம் எட்டு ஆகியவற்றை நிரப்பி பிஎல்ஓவிடம் வழங்கி அவர்களின் வாக்குகள் இறுதிப்பட்டியலில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டியது நம்முடைய தலையாய கடமை என்று எடப்பாடியார் அறிவுறுத்தி இருக்கிறார். சோ எடப்பாடியார் இந்த எஸ் ஐ ஆருக்கு பிந்தைய வரைவு வாக்காளர் பட்டியலை தெளிவாக வெளிப்படையாக வரவேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் திமுக தலைமை எஸ் ஐ ஆர் அடிப்படையிலான வரைவு வாக்காளர் பட்டியலை கண்டித்தோ விமர்சித்தோ வெளிப்படையாக இதுவரை பேசவில்லை. மாறாக அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் திமுக தரப்புல. ஏதேனும் வாக்காளர்கள் பெயர் விடுபட்டிருந்தால் அவர்களை மீண்டும் பட்டியலில் சேர்க்க நாங்கள் நிச்சயமாக முயற்சி செய்வோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் விமர்சிக்கவில்லை.
வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. நாளை நாளை மறுநாள் கரெக்டா தெரியும். ஆன்லைன்ல பார்த்தா கரெக்டா யார் யார் வாக்கு விடுபட்டு இருக்குன்னு தெரியும். அது அதெல்லாம் சேர்க்கறதுக்கான பணிகளை ஈடுபடுவோம்.
ஆக்சுவலா எஸ் ஐ ஆர் நடந்து கொண்டிருந்த காலம் முழுக்க விமர்சித்துக் கொண்டிருந்த திமுக திமுகவுடன் ஒட்டி கொண்டிருக்கிற அந்த இந்தி கூட்டணி கட்சிகளும் விமர்சித்து வந்தன. ஆனால் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு அதை கண்டித்து எந்த திமுக தலைவரும் பேசவில்லை. குறிப்பா திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் இதை கண்டிக்கிற விதமாக எந்த பதிவையும் அதிகாரபூர்வமாக வெளியிடவில்லை. ஏன்னா அதுக்கு காரணம், இந்த நீக்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்ட பிரேக்கப் ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த செத்து போனவர்கள் இத்தனை பேர், புலம்பெயர்ந்ததுக்கு பிறகும் வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இருந்தவர்கள் இத்தனை பேர் அப்படின்னு ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கு. இப்போ இதை விமர்சிக்கணும்னா, இப்ப இருபத்தி ஆறு லட்சம் பேர் இறந்து போன வாக்காளர்கள் அவங்க ஆல்ரெடி வாக்காளர் பட்டியலில் இருந்திருக்காங்க, இப்ப அதனால நீங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் நீங்க சொன்ன இந்த இருபத்தி ஆறு லட்சம் பேர்ல ஒரு ஏழு லட்சம் வாக்காளர்கள் இறக்கவே இல்லை, உயிருடன் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும். எந்த இடத்துல இந்த எஸ்ஐஆர் விமர்சிக்கிறவர்கள் ஜெயிக்க முடியும்னா, வரைவு வாக்காளர் பட்டியல் தொடர்பான ஒரு பிரேக்கப் ஒன்ன தேர்தல் ஆணையம் கொடுக்கிறது இல்லையா, அந்த பிரேக்கப்பே தவறு. அந்த பிரேக்கப்ல சொன்னது மாதிரி இல்ல, அந்த பிரேக்கப்ல இடம்பெற்று இருக்கிறவர்கள் லட்சோப லட்சம் பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறார்கள், அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள், அவர்கள் இருக்கும் நிலையிலேயே வாக்காளர் பட்டியலில் அவர்களுடைய பெயர்கள் விடுபட்டு இருக்கின்றன அப்படின்னு நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சா மட்டும்தான் இதை பத்தி பேச முடியும். அதை நிரூபிக்க முடியாதுன்னு இந்தி கூட்டணி கட்சி அத்தனைக்கும் தெரியும். அதனால்தான் அவங்க மீடியாலே பேசிட்டு இருக்காங்க, நீதிமன்றத்துக்கே போறது கிடையாது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா நிரூபிக்கிறதுக்கு உங்க கையில ப்ரூஃப் இருக்கணும். ப்ரூஃபே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க சொல்றது நூற்றுக்கு நூத்தி ஐம்பது சதவிகிதம் பொய்யுங்கிறதும் தெரியும். ஆனா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி ஆகணும். என்ன பண்றது? தங்கள் ஆதரவு ஊடகங்கள் மூலமாக ஒரு மனநிலையை உருவாக்க முயற்சி செய்வார்கள். ஏதோ வாக்குகளை பறிச்சுட்டதாகவும், அதெல்லாம் பறிக்கலைன்னா இவங்க என்னமோ அப்படியே கொடி கட்டி ஜெயிக்கிற மாதிரியும் அடிச்சு விட்டுட்டு இருக்கிறது. யாருடைய வாக்குகள் பறிக்கப்பட்டன அதுதான் ரொம்ப முக்கியம். வாக்காளர் பட்டியலில் இருந்து எந்தெந்த பெயர்கள், யாருடைய பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கான பிரேக்கப் தெளிவா கொடுத்திருக்கு. இறந்து போனவர்களை அப்படியே பட்டியல வச்சுட்டு இருக்க முடியுமா? அவங்க என்ன சொர்க்கத்துல இருந்து வந்து ஓட்டு போட்டு போவாங்களா? இறந்து போனவருடைய பெயர்கள் தொடர்ந்து வாக்காளர் பட்டியலில் இருந்தால் அந்த பெயரை பயன்படுத்தி யார் வாக்களிப்பா? சமூக விரோத சக்திகள் வந்து வாக்களிச்சுட்டு போயிடும். இப்ப அது நீக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு பேர் புலம்பெயர்ந்திருக்காங்க, அறுபத்தி ஆறு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க புலம்பெயர்ந்திருக்காங்க. அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமும் வாக்காளர் பட்டியல இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல எவ்வளவு பார்த்திருக்கோம். இது எதுவும் புதுசு கிடையாது. வேணும்னே எதிர்கட்சி பொய் சொல்லி கொண்டே இருக்கின்றன. இப்போ நம்ம ஃபேமிலிலே சில கூடவே இருப்பாங்க. திடீர்னு அவங்க வந்து ஐடி ப்ரொஃபஷனலா இருப்பாங்க.
அப்புறம் அமெரிக்கால போய் செட்டில் ஆயிடுவாங்க. அமெரிக்கால வாய்ப்பு இருக்கும், இல்லாட்டி இங்கிலாந்து போவாங்க, எங்கேயோ ஃபாரின் போய் அங்கேயே இருப்பாங்க. ஆனா ஆல்ரெடி இந்த வாக்காளர் பட்டியலில் இருந்த பேர் அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். நம்ம யாருமே மெனக்கெட்டு போய் முறைப்படியா விண்ணப்பிச்சு இந்த நபர் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டாரு, இப்ப அமெரிக்காலேயே கிரீன் கார்டு வாங்கிட்டாரு, இனிமேல இங்க திரும்ப மாட்டாருங்க, அதனால இவருடைய பெயரை வாக்காளர் பட்டியல இருந்து நீக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லி அதற்குரிய அலுவலகத்துக்கு சென்று விண்ணப்பிப்பது கிடையாது. இன்னொன்னு, அதெல்லாம் எப்படி விண்ணப்பிக்கணுங்கிறதும் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அந்த விஷயத்துல படிச்சவங்க படிக்காதவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இது பிராக்டிக்கலா நம்ம பார்த்திருக்கோம். இது எல்லார் குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய விஷயம். இப்போ அந்த மாதிரி எங்கெங்கயோ போய் செட்டில் ஆயிட்டு இங்கேயே வராம, ஆனால் வாக்காளர் பட்டியலில் மட்டுமே இருக்கக்கூடிய பெயர்கள் எத்தனையோ அப்படியே நீக்கப்படாமலே இருந்துகிட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் நீக்கியிருக்காங்க, அதுதான் நடந்திருக்கு. அந்த விதத்துல நீக்கப்பட்டது ஒரு அறுபத்தி ஆறு லட்சம் தேறி இருக்கு. அதனாலதான் இதை ப்ரூவ் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கறதுனால தான் திமுக தலைமை கப்சிப்னு வாயை பொத்திட்டு. ஒரு ஜெனுயின் ஓட்டர்ஸ் விடுபட்டிருந்தால் அவர்களை சேர்க்க முயற்சி செய்வோங்கிறதோட நின்னாச்சு. அதிகாரபூர்வமா எந்த கண்டனமும் மு க ஸ்டாலின் தெரிவிக்கவில்லை.
இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் என்பதும் இரட்டை பதிவு வாக்காளர்கள் என்பதும் வெவ்வேறா?
எக்ஸாக்ட்லி ரெண்டும் ரெண்டு டிஃபரெண்டான விஷயம். இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் அப்படிங்கிறது மோராலஸ் புலம்பெயர்ந்த வாக்காளர். இப்ப இங்க இருப்பாங்க, வேற ஸ்டேட்லயோ இல்லாட்டி வேற நாட்டுக்கோ போய் செட்டில் ஆயிட்டு தமிழகத்துக்கு அக்கேஷனலா உறவினர்களை பார்க்க எப்பவாவது வந்துட்டு போறவங்க. இவங்க வந்து இடம் பெயர்ந்துட்டாங்க, தமிழகத்தை விட்டே பெயர்ந்தவர் இவர்கள், இடம்பெயர்ந்த வாக்காளர். அந்த வகையில அறுபத்தி ஆறு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது இடம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு எப்பவாவது வந்துட்டு போறவங்க, ஆனால் தமிழ்நாட்டிலே இல்லாதவர்கள் அப்படின்னு ஒரு அறுபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படாமல் இத்தனை நாள் இருந்தன. அது இப்போ நீக்கப்பட்டிருக்கு. அந்த எண்ணிக்கை அறுபத்தி ஆறு லட்சம் பிளஸ். ஓகே, இந்த இரட்டை பதிவு வாக்காளர்கள், அது என்ன, அந்த டபுள் என்ட்ரி, டூப்ளிகேட்டு, இந்த மாதிரியான வார்த்தைகள்ல அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இப்போ ஒருத்தன் மதுரையில இருக்கான், மதுரை முகவரிக்கு உட்பட்ட தொகுதியில அவன் ஓட்டு போட்டு வந்திருப்பான். திடீர்னு அவனுக்கு சென்னைக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுது. சென்னைக்கு வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிடுது. இப்ப என்ன செய்வான், அதை ஒட்டி அவர் அவர் சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு எலெக்ஷன் வரும். இப்ப சிறப்பு முகாம்லயே ஏதோ ஒண்ணுல போயிட்டு தற்போது இருக்கிற முகவரிக்கான ஆதாரங்களை கொடுத்து தன்னுடைய பெயரை அவர் எந்த சென்னையில இருக்க எந்த தொகுதியில இருக்காரோ அந்த தொகுதியின் வாக்காளரா சேர்த்திருப்பார். அதுக்கப்புறம் சென்னையில இருக்கிற தொகுதியில அவர் வாக்களித்துக் கொண்டே இருப்பார். இப்ப மதுரையில இருக்கிற தொகுதியில ஆல்ரெடி வாக்களி வாக்களிச்சுட்டு இருந்தார்ல, இப்ப ஆனா சென்னைக்கு வந்துட்டார்ல, இப்ப அதை நீக்கி இருக்கணும்ல, அதை நீக்காமலே இருந்திருப்பார். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒத்தர் பேர்ல மதுரையிலையும் ஒரு வாக்கு இருக்கும், சென்னையிலையும் ஒரு வாக்கு இருக்கும். இதான் டபுள் என்ட்ரி. சில பேரு சென்னைக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்துட்டு அதுக்கு அடுத்தாப்புல திடீர்னு அவருக்கு திருச்சிக்கு டிரான்ஸ்பர் ஆகும். அப்போ அங்க போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அங்க அப்ளை பண்ணி அங்க அவர் எந்த அட்ரஸ்ல இருக்கோ அந்த அட்ரஸ்க்கு ஓட்டு வாங்கியிருப்பார். அப்போ அவர் சென்னையிலேயே ஓட்டு போட முடியாது, மதுரையிலே ஓட்டு போட முடியாது, ஆனா திருச்சியில ஓட்டு போடுவார். ஆனால் அவருடைய பேர்ல ஓட்டு சென்னையிலயும் இருக்கும், மதுரையிலயும் இருக்கும். இதுதான் டபுள் என்ட்ரி, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக இருப்போம். அப்படி இருக்கிறவங்கள்ட்ட அவங்க எங்க இருக்காங்களோ அங்க இருக்கிற வாக்கை மட்டும் ரீட்டைன் பண்ணிட்டு மத்த இடத்துல இருக்கக்கூடிய வாக்குகளை டெலீட் பண்ணிடுறது. அதை எப்படி எஸ்ஐஆர்ல பண்ணுவாங்க? அது ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து நீங்க இப்போ ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு ஒரு முகவரியில, இப்ப எஸ்ஐஆர் படிவம் உங்களை தேடி வந்திருக்கும், இல்லாட்டி நீங்க போய் வாங்கி அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பீங்க. அதே நேரத்துல ஏற்கனவே நீங்க வாக்காளரா இருந்த தொகுதி, ஆனா இன்னைக்கு அது உங்களுடைய அட்ரஸ் இல்ல, இப்ப நீங்க அங்க இருக்க போறதே இல்லை. இப்ப என்ன செய்வாங்க, அந்த அட்ரஸ்க்கு வந்து எஸ்ஐஆர் படிவத்தை கொடுக்கறதுக்கு வந்திருப்பாங்க, வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. உங்க பேரை கேட்பாங்க, அந்த வீட்டுல வேற ஒருத்தங்க இருப்பாங்க, சார் அவர் எங்கேயோ போயிட்டாரு. அப்போ அந்த படிவம் அப்படியே ரிட்டர்ன் ஆகி கடைசியில அந்த படிவம் ஃபில்அப் ஆகாமலே நின்னு போகும். அப்படி நிக்கிற எல்லாம் இருக்குல்ல, அதை டெலீட் பண்ணிடுவாங்க. இப்படித்தான் டெலீட் பண்றது. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க மட்டும் நீங்க ஃபில்அப் பண்ணி தருவீங்க, அது மட்டும் என்ட்ரியா. இதுதாங்க இரட்டை பதிவுக்கும் புலப்பெயர்வுக்கும் இடையில இருக்க.
வரைவு வாக்காளர் பட்டியலை முன்வைத்து வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை திமுக முன்னெடுக்குமா?
எனக்கு முன்னெடுக்கும்னு தோணல. காரணம், அதே போல வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை தீவிரமா பீகார்ல முன்னெடுத்தாங்க, என்ன ஆச்சுன்னு டிஎம்கே பார்த்திருக்கு. ரெண்டாவது, அப்படி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும்னு திமுக தலைமை திட்டமிட்டு இருந்தால் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட நேற்றைக்கே தன்னுடைய எதிர்ப்பை திமுக தலைமை பதிவு செய்திருக்கும். திட்டவட்டமான எதிர்ப்புன்னு டிஎம்கே சைட்ல இருந்து வெளிப்படலாம். பட் அதே நேரத்துல இதற்கான எதிர்ப்பை தன்னுடைய ஆதரவு ஊடகங்கள் மூலமா அவங்க வெளிப்படுத்திக்கிட்டே வருவாங்க, யார் யாரையோ வச்சு செய்வாங்க. ஆனா அவங்க அபிஷியலா டிஎம்கே சைட்ல இருந்து அதிகாரபூர்வமா எதையும் வெளிப்படுத்தல. ஏன்னா அதை நீங்க தீவிரமா முன்னெடுத்தீங்கன்னா எதிர்த்தரப்பு என்ன கேட்கும்னா அதை ப்ரூவ் பண்ணுங்கன்னு கேட்கும். இப்ப இறந்தவர்கள் வகையில இருபத்தாறு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க அப்படின்னா இது தப்பு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்படின்னா இருபத்தாறு லட்சம் பேர் உயிரோட இருக்காங்க, தேர்தல் ஆணையம் தப்பா சொல்லிருச்சு அப்படின்னு இருபத்தி ஆறு லட்சம் பேர் உயிரோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபை எதிர்கட்சிகள் முன்வைக்க வேண்டியது, திமுக முன்வைக்க வேண்டியது. ஆனால் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஒரு சேலஞ்சை முன்வைக்கிறாங்க. இத்தனை பேர் நீக்கி இருக்கோம்னு நாங்க சொல்றோம், அப்படி நீக்கப்பட்டவர்களில் ஒருவர் கூட தகுதியான காரணமின்றி நீக்கப்படவில்லை அப்படிங்கறது சொல்றாங்க. அது மிகப்பெரிய சேலஞ்ச். அந்த சேலஞ்சை நீங்க ஆதாரத்தோட எதிர்கொண்டாகணும். அதற்கான ஆதாரங்கள்லாம் எதிர்கட்சிகளால முடியாது, அது எதிர்கட்சிகளுக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும். சும்மா மீடியாக்கள் மூலம் ஒரு பஜனை போயிட்டே இருக்கும். அதனால இந்த எஸ்ஏஆர் பணியை குறித்தோ அதற்கு பிந்தைய வரைவு வாக்காளர் பட்டியலை முன்வைத்தோ டிஎம்கே ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளும் அப்படின்னு எனக்கு தோணும். சொல்லுங்க.
எஸ்ஐஆருக்கு போதிய கால அவகாசம் தந்திருந்தால் நீக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்குமா?
இல்ல, இது இந்த இந்த கேள்வியே ஒரு ஒரு மீனிங்ஃபுல் கொஸ்டின் நான் நினைக்கிறேன். ஏன்னா நவம்பர்ல இதை இனிஷியேட் பண்ணாங்க, இதுவே போதுமான அவகாசம். அப்புறம் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டதற்கு பிறகும் ஜனவரி பதினெட்டு வரைக்கும் ஏதாவது விடுபட்டு இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்றதுக்கு மூணு விதமான ஃபார்மையும் அர்ச்சனா பட்நாயக் சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த மூணு விதமான ஃபார்மை பத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டு இருக்கிறார். சோ வரைவு வாக்காளர் பட்டியலுடைய எல்லாம் முடிஞ்சிடல, அதுக்கப்புறமும் ஜனவரி பதினெட்டு வரைக்கும் டைம் கொடுத்திருக்காங்களே, இதுக்கு மேல என்னதான் சார் டைம் கொடுப்பாங்க? நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.